ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் 18 வயது பாடசாலை மாணவி குழந்தை பிரசவித்து அந்த குழந்தையை ஜன்னலுக்கு வெளியில வீசி எறிந்திருக்கிறார். இந்த சம்பவம் வைத்தியசாலைக்குள்ளேயே நடந்திருக்கிறது என்பதுதான் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு வைத்தியசாலைக்குள்ளேயே குழந்தையை பிரசவித்து ஜன்னலுக்கு வெளியால் எறிந்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த வைத்தியசாலையின் நிலை எவ்வாறு இருக்கிறது என்பது இதில் தெளிவாக தெரிகிறது. இருந்தாலும் அந்த பிள்ளை ஏன் அப்படி செய்தவா, என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொளியில முழுமையாக கூறப்போகிறேன். மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில 18 வயது பாடசாலை மாணவி, மட்டக்களப்பு பகுதியை சேர்ந்த உயர்தரத்தில் கல்வி கற்று வார பாடசாலை மாணவி இன்று அதிகாலை, அதாவது 23/2/2025 இன்று அதிகாலை 3:30 மணியளவில் நிறைமாத கர்ப்பிணி என்று சொல்லாமல் வயிற்றுவலி என்று சொல்லி மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படுகிறார். சிகிச்சைக்காக அந்த 18 வயது மாணவி குறுந்தரிப்பு அலகுவாட்டில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாராம். அந்த பிள்ளைக்கு வயிற்று வலி என்று சொன்ன போதுமே சரியான முறையில் வைத்தியர் அந்த பிள்ளையை பார்வையிடையிலையா. பிள்ளையின் யூரினை எடுத்து சோதனை செய்துவிட்டு வயிற்று வலிக்கு ஊசி மூலமாக வலி நிவாரண மருந்து கொடுக்கப்பட்டதாம். ஒரு நோயாளி வைத்தியசாலையில் அனுமதிக்கும் போது சாதாரணமாக அந்த நோயாளியை பரிசீலித்தாலே என்ன நோய் இருக்கிறது என்று சொல்லி ஒரு சாதாரணமாகவாவது தெரியும், ஒரு வைத்தியர் கையை பிடித்து பார்த்தாலே. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குதுன்னு சொன்னால், ஒரு நிறைமாத கர்ப்பிணியாக அனுமதிக்கப்பட்ட பாடசாலை மாணவியை ஒரு வைத்தியர் சாதாரணமாக பார்த்துவிட்டு வயிற்று வலிக்கான ஒரு வலி நிவாரண மருந்தை மட்டும் கொடுத்துவிட்டு போயிருக்கிறார். அந்த பிள்ளை கர்ப்பிணியாக இருக்கிறார், அவருக்கு என்ன சிகிச்சை செய்ய வேண்டும் அல்லது என்ன அவருக்கு பிரச்சனை என்பது குறித்து எதுவுமே ஆராயாமல் சாதாரணமாக ஒரு வலிக்கான மருந்தை மட்டும் ஊசி மூலம் கொடுத்துட்டு போயிருக்கிறார். அந்த வைத்தியசாலையின் நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்பது இதில் இருந்து தெளிவாக தெரிகிறது. அதிகாலை இந்த பிள்ளை என்ன செய்திருக்குதுன்னு சொன்னா, 5 மணி அப்படி மலசல கூடத்திற்கு சென்று குழந்தையை பிரசவித்து அந்த குழந்தையை ஜன்னல் வழியாக வீசி எறிந்திருக்கிறார். ஜன்னல் வழியாக அந்த குழந்தை எறிஞ்ச போது அந்த குழந்தை கீழே இருக்கிற பிளாட்டில் விழுந்து அந்த குழந்தை அழுகிற சத்தத்தை கேட்டபோதுதான் இந்த வைத்தியசாலையில் இருக்கிற தாதியர்கள் அங்கே போய் பார்த்தபோது குழந்தையை அந்த மாணவி பெற்றிருக்கிறார் என்பது தெரிய வந்தது. உடனடியாக அதுக்கு பிறகு அவங்க குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு தாய்க்கும் சேய்க்கும் தற்போது சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. தற்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தையும் தாயும் பாதுகாப்பாக இருக்கிறதாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் திருமதி கலா ரஞ்சினி கணேசலிங்கம் சொல்லியிருக்கிறார். இதில் என்ன ஆச்சரியமான விடயம் என்று சொன்னால், ஒரு வைத்தியசாலையில் நிறைமாத கர்ப்பிணியாக அனுமதிக்கப்பட்ட மாணவிக்கு சாதாரணமான ஒரு வயிற்று வலிக்கான மருந்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த பிள்ளை கர்ப்பிணியாக இருக்கிறார் அதன்னு சொல்லி விசாரணை எதுவுமே மேற்கொள்ளவில்லை. சாதாரண ஒரு வயிற்று வலிக்கான மாத்திரையை மட்டும் கொடுத்துவிட்டு யூரின் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இந்த வைத்தியசாலை நிலைமை எப்படியான ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏற்கனவே இந்த வைத்தியசாலை குறித்து பலதரப்பட்ட சர்ச்சையான தகவல்கள், பலதரப்பட்ட முறைப்பாடுகள் எல்லாம் அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் தொடர்ச்சியாக வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் தற்போது கொஞ்சம் ஓய்ந்திருக்கிற வேளையில் இப்படியான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. முக்கியமாக பாடசாலை மாணவ மாணவிகளுக்கு இது குறித்து விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதாவது பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் இப்படியான செயல்களில் ஈடுபடுறது மிகவுமே ஒரு மனவேதனையை ஏற்படுத்துகிறது. தங்களுடைய கல்விக்கான நேரத்தை சரியாக பயன்படுத்தாமல் அந்த வயதிலேயே இப்படி தேவையில்லாத விடயங்களில் சிக்கி குழந்தை பிரசவித்து அந்த குழந்தையை எறிவது என்று சொல்லி தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் அரங்கேறிக்கொண்டுதான் இருக்கிறது. பெற்றோர்கள் மிகுந்த கவனமாக இருந்து கொள்ளுங்கள் உங்களது பிள்ளைகளினது செயற்பாடுகள் மீது. என்னதான் நாகரிகம் வளர்ந்து கலாச்சாரம் எல்லாம் மாறி போனாலும் எங்களுக்கான பழக்க வழக்கங்கள், பண்பாடுகளை நாங்கள் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. நாகரிக மோகத்தில் சிக்கி இப்படியான பிரச்சனைகளில் நீங்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது. பெற்றோர்கள் உங்களது பிள்ளைகள் மீது மிகுந்த அக்கறையாக இருந்து கொள்ளுங்கள். அதுபோன்று வைத்தியசாலையில் கடமை ஆற்றுகிறவர்களும் சரியான பொறுப்புணர்வோடு கடமையாற்றினால் நன்றாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.